என்னது நான் செய்வா? ஏன் அதான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், எனக்கு கொஞ்சம் வேலை கொடு.
சரி, நீங்க செய்யுங்க. சரிப்பா, எல்லாம் முடிச்சுட்டேன், கொஞ்சம் தான் இருக்கு. நீங்க செய்யுங்க.
ஏப்பா மணக்குது, செம்மையாக தாளிச்சு வச்சிருக்கிற. படி, என்னென்ன போட்ட? செம்மையாக இருக்கு.
என்ன போட்டேன்?
என்னென்ன போட்ட?
இஞ்சி பூண்டு, வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா.
இஞ்சி பூண்டு, என்னென்ன போட்டேன்னு கேட்டேன். சொல்லுப்பா, ஏன் சொல்ல மாட்ற?
பரவால்ல, எல்லாரும் செய்யற மாதிரி தான் செஞ்சேன்.
சொல்லு. எல்லாம் செய்கிற மாதிரி மசாலாடி மொத்தமாக கொட்டிடுறத சொல்லு. என்னென்ன பண்ண? ஃபஸ்ட்டு என்ன போட்ட?
ஃபஸ்ட்டு பெருஞ்சீரகம் போட்டுக்கிட்டேன், எண்ணெய் ஊற்றி.
ம், அப்புறம்?
அப்புறம் வெங்காயம் போட்டு நான் கொஞ்சம் வதங்கின பிறகு
ம்
இஞ்சி பூண்டு போட்டு வதக்கிக்கிட்டு, அதுக்கப்புறம் கேரட்டு, தக்காளி,
ம் ம்
புதினா, மல்லி, பச்சை மிளகா,
ம் ம் அப்புறம்?
அது மட்டும்தான். அப்புறம் மிளகுத்தூள்,
ம்
மட்டன் மசாலா, மஞ்சத்தூள், கொஞ்சோண்டு சீரகத்தூள் போட்டு எல்லாத்தையும் வதக்கிக்கிட்டு அதோட இருக்குது.
ம் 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 ஆ
அதுக்குள்ளே நீங்களே வந்துட்டீங்க.
ம் எதுக்கு என்ன அடி கொட்ட சொல்லாட்டா?
சரி, ஆச்சும் சார்.
அவ்வளோதான் மசாலா, வேறு ஏதாவது போடணுமா?
அவ்வளோதான், வேற எதுவும் வேணாம்.
எல்லாத்தையும் போட்டியா? அன்பு பாசம்.
அதான் உங்கள்ட்ட நிறையா இருக்கு, அதனால அது மட்டும் கொஞ்சமாக போட்டிருக்கேன்.
ம் ம் அவ்வளோதானா?
அவ்வளோதான். ம்
முடியலவா?
ம்
ம்
சர்ப்ரைஸாக கொண்டு வரலான்னு பார்த்தா மோப்பம் பிடிச்சிட்டு ஆடு அடிக்கிறேன்னு வந்துட்டீங்க.
ம்
நல்லா கிண்டி விடுங்க.
கொஞ்ச நேரம் இரு.
குக்கர் ஓகேவா?
இந்த குக்கர் போதும்பா.
போதுமா?
ம்.
என்ன மசாலாலாம் கொஞ்சம் பத்தாத மாதிரி தெரியுது.
இல்லை, சூப்புக்கு மசாலா அவ்வளோக்கு போட மாட்டாங்க.
ம்.
அது நான் தான் கொஞ்சம் போடுவேன். போட்டால் கொஞ்சம்
ம்.
நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு.
அப்படியா?
போடுவாங்களா என்னன்னு வேற தெரியல. நான் வேற சொல்லிட்டேன்.
ஏய், நீ பாட்டுக்கு என்ன குத்து மதிப்பா விட்டுட்டு இருக்காத.
இல்லை இல்லை, நான் போடுறது நல்லா தான் இருக்கும்.
சாப்பிட்றவங்க அப்புறம் மயக்கப்பட்டு விட்டுற போறாங்க. எங்கே மிளகுத்தூள்லாம் பத்தல.
ம்.
மிளகுத்தூள் கொஞ்சம் போடுமா?
ம், போடுங்களேன்.
இங்கே மிளகுத்தூள் எங்கே இருக்குங்க?
இதோ இங்கே.
எங்கே இருக்கு? இதா?
ம், இப்போதான் அரைச்சேன்.
இவ்வளோ பெரிய டப்பியில் இருக்கு.
அது கொஞ்சம் உடனே போடுங்க.
ம்.
அதுக்கப்புறம் சூப்பு ஃபுல்லாக போட்டு முடிச்ச பிறகு அப்புறம் போட்டுக்கலாம். அப்போ கொஞ்சம் வாடையாக இருக்கும் நல்லா.
அப்புறம் போட்டுக்கலாமா? ம்.
ம், போதும்.
போதுமா? போதுமா?
ம், போதும்.
மிளகுத்தூள் போட்டு செம்ம வாடையாக இருக்கு.
நல்லா பரட்டி விட்டுட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றுங்க சூப்புக்கு தேவையானது.
ம். எவ்வளோ இது? 10 லிட்டரா?
ம்.
எவ்வளோ இருக்கும்?
ம். அவ்வளோவா குடிப்பீங்க?
இப்போ எத்தனை லிட்டர் இது? அப்படியே கலர் செம்மையாக இருக்கே.
ம், தண்ணி ஊற்றுங்க.
ம்.
போதும். இதுக்கப்புறம் விசில் விடணும், அவ்வளோதான்.
அவ்வளோதானா?
ம்.
மாவுல எதாவது வேண்டாம்?
ம், வேலை வேணாம்.
ம்.
மாவு போடுற மாதிரி இருந்தால் கோல மாவு போட்டு விட்டுருவேன் நான்.
இன்னும் தக்காளிலாம் வெட்டி போடுவாங்களே, ஏன் அதில் போட மாட்டேன்?
போட்டிருக்கேன்.
போட்டிருக்கியா?
ம்.
தக்காளி, வெங்காயம் சின்ன சின்னதாக வெட்டி போடுவோமே. வெங்காயம் இருந்தால் தான் செம்மையாக இருக்கும்.
போட்டிருக்கேன்ப்பா, எல்லாமே போட்டேன். வதக்கணுன்னே வந்திருக்கீங்க.
இங்கே எப்படின்னா இங்கே வெள்ளை வெங்காயம் இருக்கும்.
ம்.
லேசாக போட்டு மேலே அப்படியே மிதக்கும். சாப்பிடும்போது அப்படியே இறைச்சி துண்டு சாப்பிட்ற மாதிரியே இருக்கும் அது.
ம்.
உப்புலாம் போட்டியா?
உப்பு போட மறந்துட்டேனே.
மறந்துட்டியா?
ம், போடுங்க.
ஏன்? எங்கே இருக்கு உப்பு?
இதோ இருக்கே.
எது எல்லாம் வெள்ளையாக இருக்குது?
ஆ, அங்கே இருக்கு.
எங்கே?
இதோ.
இந்தா.
ம்.
ஜீனி இல்லையா?
ஐயோ, இல்லை, அது உப்பு.
உப்பு எவ்வளோ போட போடவா?
ம், கொஞ்சம் குறைச்சிங்க குறைச்சிங்க.
ம், போதுமா?
ம்.
ம்.
ம், போதும் போதும்.
போதுமா?
பத்தலைன்னா போட்டுக்கலாம்.
ம்.
நிறையா போட்டால் தான் ஒன்றும் செய்ய முடியாது.
ஆமாம்.
ஆனால் இதில் காய்கறிலாம் போட்டால் தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இங்கே வந்து வெங்காயம் இலை இருக்குல்ல, அப்படியே இந்த வெங்காயத்தில் அப்படியே துளுர்ந்து வருமே, அதை நல்லா கட் பண்ணி போட்டோம்னா செம்மையாக இருக்கும்.
என்னென்ன காய்கறி? ஆ ஆ ம்
அப்புறம் வெங்காயத்தை, பெரிய வெங்காயத்தை சின்னதாக போடாமல் பெருசாக மெலிஸ் மெலிசாக கீறி போட்டால் அதுக்கும் நல்லாயிருக்கும்.
ம். சரி போதும்பா.
போதுமா?
ம்
ஓகே தானே?
ஓகே தான்.
தண்ணி எங்கே இருக்கு?
தண்ணி தண்ணி சாப்பில் இருக்கு.
இங்கே தண்ணி செல்ல இந்தா.
ம். டம்ளர் இதோ இருக்கே.
இதா எத்தனை டம்ளர் மொண்டு ஊற்ற?
ஒரு 4 டம்ளர் 5 டம்ளர் வரும்.
நாலா அஞ்சா? கரெக்டாக சொல்லு.
சரி 5 டம்ளர் ஊற்றுங்க.
1 2 3 4 5. போதுமா? ஒன்றும் சேர்த்தோம்.
போதும், இது போதும்.
ம்.
இது போதும்.
மிளகுத்தூள் போடவா? போதுமா?
இப்போ வேணாம். அது கொஞ்சம் வெந்த பிறகு இறக்கி வச்சு சாப்பிடும் போது போட்டுக்கலாம்.
ம், கொஞ்சம் நான் வந்து கிண்டி விட்டுறோம்.
ம்.
அவ்வளோதானே ஐட்டம்?
அவ்வளோதான்.
தக்காளி பத்தலைன்னு நினைக்கிறேன். தக்காளி தான் கொஞ்சம் மேலே அப்படியே சீவி சீவி போட்டோம்னா செம்மையாக இருக்கும். அப்புறம் மல்லி புதினா ரொம்ப முக்கியம் இருக்குது. மல்லி புதினா தான் ஹைலைட்டே இதில்.
ம்.
சூப்புக்கு லேசாக கொஞ்சோண்டு சோளமா போடுமா?
வெந்த பிறகு ம்.
வெந்த பிறகு. ஆனால் கேரட்டு முக்கியமாக நிறையா தேவைப்படும். கேரட்டை மட்டும் ஸ்லைஸ் ஸ்லைஸாக அப்படி கூர்ப்பா கத்தி மாரி போட்டோன்னு வச்சுக்க, அப்படியே அது ஒரு இறச்சி தட்டு மாதிரி ஆகிடும்.
ம். நம்மளுக்கு இறைச்ச கட் பண்ணிட்டு கேரட்டை மட்டும் ஸ்லைஸ் ஸ்லைஸாக போட்டு விட்டுறோம்.
நல்லா இருக்குமே இது.
நீங்கள் இறச்சி தின்னு நினச்சிக்கிட்டே சாப்பிட்டுடுங்க.
Okay okay. தண்ணி பத்தலை நினைக்கிறேன், மேலே நிற்கிது.
போதும், அது போதும்ப்பா.
ம்.
அது போதும்.
மிதக்குது, ஒரு உயிரோடு இருக்கும்.
ம். ம்.
என்னது?
மூடுங்களா?
என்னத்த?
குக்கர்.
அவ்வளோதானா?
அவ்வளோதான்ப்பா.
ம், சரி.
போட்டா.
மூடிட்டா ரெடி ஆகிடுமா?
ம், அவ்வளோதான்.
ம். அப்புறம் வேறு என்ன பண்ணணும்? குக்கர் போடணுமா? அது என்ன மேலே கொண்ட மாதிரி இருக்கு?
விசில்.
ஆ?
விசில்.
விசிலா?
ம்.
ஏன் நான் இருக்கேன், நான் தான் அடிப்பேன் விசிலு. இது அடிச்சா என்ன பண்ணுவோம்?
நான் அப்ப நான் குக்கரோட விசில பிடிங்கிறேன், நீங்க அடிச்சுட்டே இருங்க வெந்த பிறகு.
இப்போ விசிலோட பவர் என்ன தெரிஞ்சுக்க, சூடாகி வெளில வருது. எல்லாரோட வயித்தெரிச்சல் விசிலாக வருது போல இருக்கு.
ஆமா.
வெந்துட்டு எத்தனை விசில் வேணும்?
7 விசிலாச்சும் ஒண்ணுப்பா அது சாப்பிடு.
ஏழா எட்டா கரெக்டாக சொல்லு. இந்த அரைக்குறை பேச்சு பேசக்கூடாது.
7 8எல்லாம் நான் சொல்லவே இல்லை. 7 விசில் தான் சொன்னேன்.
ஆ, நீ மட்டும் உன் இஷ்டத்துக்கு சொல்லிடாத. அப்புறம் உள்ளே போய் தேடுற மாதிரி இருக்கு.
ஒவ்வொரு காய்.
வெறும் குச்சி மட்டும் தான் கிடக்க போற. சரி, விசில் வரட்டும், வந்தோடனே பார்ப்போம்.
ஓகே.